உலக புகழ்பெற்ற இந்திய தபேலா வாத்திய கலைஞர் ஜாகிர் ஹுசைன் தனது எழுபத்து மூன்றாவது வயதில் நேற்றிரவு காலமானதை உறவினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இருதய நோயினால் பீடிக்கப்பட்டிருந்த அவர் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் கடந்த ஒரு வாரமாக சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதை அவரது குடும்பத்தினர் நேற்றிரவு உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி மும்பையில் பிறந்த ஜாகிர் ஹுசைன் சென்ட் சேவியர் கல்லூரியில் பட்டம் பெற்றார். புகழ்பெற்ற தபேலா கலைஞர் உஸ்தாத் அல்லா ரக்கா கானின் மகனான ஜாகிர் ஹுசைன் தனது ஏழாவது வயதில் தபேலா வாசிக்க ஆரம்பித்தார். பனிரெண்டு வயதில் இந்தியா முழுவதும் பயணித்து தபேலா வாசித்ததுடன் தனது வாழ்நாள் முழுவதும் இந்திய இசையுலகுக்கு பெரும் பங்களிப்பை செய்து உலகளாவிய ரீதியில் புகழ் பெற்றார். Living in the material world என்ற இவரது முதல் இசை ஆல்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் வெளிவந்தது. மேக்கிங் மியூசிக் கிழக்கு மேற்கு ஃபியூஷன் வகையின் தலை சிறந்த ஆல்பமாக கருதப்படுகின்றது. ஜாகிர் ஹுசைனுக்கு இந்திய அரசினால் பத்ம பூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ மற்றும் இசைத்துறையில் உயரிய விருதாக கருதப்படும் சங்கீத நாடக அகாடமி உள்ளிட்ட விருதுகள் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.